anbu malargal arakkattalaiyin மாபெரும் பத்திரப்பதிவு மற்றும் அதிகாரப்பூர்வ அரசாங்க எண் வெளியீட்டு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூரில் நடைபெற்ற விழாவில் தேசிய பொருளாளர் சிவசுமதி மற்றும் கோவை மாவட்ட தொழிற்சங்க தலைவர்கள், கோவை மாவட்ட இளைஞர் அணி இளம் பெண்கள் பாசறை மற்றும் தமிழ்நாடு விதவைகள் மற்றும் இளம் பெண்கள் பாசறை தலைவி மற்றும் அரசு சார்ந்த துறைகளும் கலந்து கொண்டனர். இதில் தேசிய பொருளாளர் சிவசுமதி அவர்கள் anbu malargal arakkattalaiyin அனைத்து கட்டுப்பாடுகளும் அனைத்து பத்திரங்களும் அனைத்து ரகசிய காப்பு பத்திரங்களும் தேசிய செயலாளர் டாக்டர் குரு அந்தோணி அவர்களே நான் ஒப்படைக்கிறேன் என்று அனைவர் முன் ஒப்படைத்தார். மேலும் இந்த anbu malargal arakkattalai தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் திறக்கப்படும் என்பதை திருமதி சிவசுமதி, தேசிய செயலாளர் குரு அந்தோணி அவர்களும் தெரிவித்துக் கொண்டனர். இதில் மயூரி தொலைக்காட்சி பங்கு கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
வணக்கம் அம்மா. எனக்கு நீங்கள் கொடுத்த பொறுப்பையும் நான் கண்டிப்பாக வச்சுக்கலாம். anbu malargal நான் காப்பாற்றி காட்டுவேன். இந்த அன்பு மலர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
வாழ்த்துக்கள் குரு. நம் anbu malargal arakkattalai தொடங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு விட்டது. தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல், இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலும் தொடங்குவதற்கான அனைத்து அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அதற்கான பிரமாண பத்திரத்தை நமது தேசிய செயலாளராகிய திரு குரு அந்தோணி அவர்களிடம் தேசிய பொருளாளராகிய நான் அந்த பத்திரத்தை திரு குரு அந்தோணியிடம் ஒப்படைக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
anbu malargal arakkattalaiயில் பெண்களாகிய நாங்கள் விதவை பெண்கள் அல்லாமல் இளம் பெண்கள் நலனை காப்போம். நன்றி.
இதன் சார்பாக தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் நான் ஒரு ஆண் மகனாக என்னால் முடிந்த உதவியை செய்து முடிப்பேன்.